டாக்டர், வாயை திற என்பீர்கள், வயிறு தெரியும்படி வாய் திறப்போம். நாக்கை நீட்டு என்பீர்கள், கல்கத்தா காளியாய் நாக்கை நீட்டுவோம். முதுகை திருப்பி மூச்சிழு என்பீர்கள், அப்போதுதான் உண்மையாய் சுவாசிப்போம். அஞ்சேல் அவ்வளவுதான் என்று அருள்வாக்கு சொல்வீர்கள். வாசிக்க முடியாத கையெழுத்தில் வாயில் வராத பெயரெழுதி காகிதங்கிழிப்பீர்கள். மூன்று வேளை எனும் தேசிய கீதத்தை இரண்டே வார்த்தையில் பாடி முடிப்பீர்கள். போதாது டாக்டர், எங்கள் தேவை இது இல்லை டாக்டர். நோயாளி அவன் பாமரன், சொல்லிக் கொடுங்கள். நோயாளி அவன் மாணவன், கற்றுக் கொடுங்கள். வாய் வழி சுவாசிக்காதே, காற்றை வடிகட்டும் ஏற்பாடு வாயில் இல்லை என்று சொல்லுங்கள். சுவாசிக்கவும் சூத்திரம் உண்டு, எத்தனை பாமரர் இதை அறிவார். சுவாசிக்கப்படும் சுத்த காற்று நுரையீரலின் தரை தொட வேண்டும். தரை எங்கே தொடுகிறது? தலைதானே தொடுகிறது. சொல்லிக் கொடுங்கள். சாராயம் என்னும் திரவியத்தை தீண்டாதே, கல்லீரல் எரிந்துவிடும். கல்லீரல் என்பது கழுதை, பாரஞ்சுமக்கும், படுத்தால் எழாது. பயமுறுத்துங்கள். ஒரு கால் வீக்கம் உடனே கவனி, யானை காலின் அறிகுறி. இரு கால் வீக்கம் இப்போதே கவனி, சிறுநீரகத்தில் சிக்கல் இருக்கலாம். மார்பக பரப்பில் கரையாத கட்டியா, ஐம்பது தொட்டும் பசியே இல்லையா, சோதிக்கச் சொல்லுங்கள். அறியாத புற்றுநோய் ஆனா ஆவண்ணாவ எழுதியிருக்கலாம். நோயாளியை தூக்கத்தில் இருந்து துரத்துங்கள் டாக்டர். நோய் என்றும் துக்கமல்ல, அந்நிய கசடு வெளியேற உடம்புக்குள் நிகழும் உள்நாட்டு யுத்தம் அது. சர்க்கரை என்பது வியாதி அல்ல, குறைபாடு என்று கூறுங்கள். செரிக்காத உணவும் எரிக்காத சக்தியும் சுடுகாட்டு தேரின் சக்கரங்கள் என்று சொல்லுங்கள் டாக்டர். உணவு முறை திருத்துங்கள். தட்டில் மிச்சம் வைக்காதே, வயிற்றில் மிச்சம் வை. பசியோடு உட்கார், பசியோடு எழுந்திரு சொல்லுங்கள் டாக்டர். அவிக்காத காய்களை அமிர்தம் என்று சொல்லுங்கள் டாக்டர். பச்சை உணவுக்கு பாடம் நடத்துங்கள். மருந்தை உணவாக்காதே, உணவை மருந்தாக்கு. மாத்திரை சிறை விட்டு மனிதனே வெளியே வா. மனிதனை தேடி மரணம் வருவதில்லை, மரணத்தை தேடியே மனிதன் போகிறான். டாக்டர், எல்லா மனிதரையும் இரு கேள்வி கேளுங்கள். பொழுது மலச்சிக்கல் இல்லாமல் விடுகிறதா? மலச்சிக்கல் இல்லாமல் விடுகிறதா? மனச்சிக்கல் இல்லாமல் முடிகிறதா? மனச்சிக்கல் இல்லாமல் முடிகிறதா?